ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையை போலவே தை மாதத்தில் வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமைகளுமே ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. இது செல்வ வளத்தை பெருக்க செய்வதற்கும் பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளிலிருந்து நம்மை விடுவிப்பதற்கும் ஏற்ற நாளாகவும் சொல்லப்படுது. இப்படி சிறப்பு மிக்க இந்த நாளில் நம்ம என்ன செய்ய வேணும், என்ன செய்தால் செல்வ வளம் பெருகும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களோட நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் எப்பயுமே சண்டையும் சச்சரவுமா இருக்குதா? உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தமாகவே இருந்து கொண்டு இருக்குதா? திருமணம் வரன் கைகூடுற மாதிரி வந்து தள்ளி தள்ளி போய்கொண்டே இருக்குதா? இது போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் whatsapp நம்பர் கொடுத்துருக்குறேன். இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே மகாலட்சுமிக்கு உரிய நாளாகுங்க. மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஓம் மகாலட்சுமியே போற்று என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வெள்ளிக்கிழமை என்றாலே அது அம்பிகை இல்லைன்னா பெண் தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த நாளாகுங்க. அதுலேயும் செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியை வழிபடுவதும் அனைத்து விதமான பணம் சம்பந்தமான பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுது. அனைத்து வெள்ளிக்கிழமைகளுமே மங்களகரமான நாள் என்றாலும் கூட தை மாதம், ஆடி மாதம் போன்ற மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள் ரொம்பவே விசேஷமானதாகுங்க. கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. இன்று அம்பாளை வழிபடுவதற்கு உரிய தை மாசத்துல வரக்கூடிய இரண்டாவது வெள்ளிக்கிழமையாகுங்க. இன்று வராகி தேவி வழிபாட்டிற்கு உரிய பஞ்சமி திதியோடு பல சிறப்புகளை கொண்ட இந்த நாளில் எந்த பெண் தெய்வமாக இருந்தாலும் சரிங்க, அந்த தெய்வத்தை நம்ம வழிபட்டோம்னா வேண்டிய வரங்கள் அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. இன்று தை மாதத்தில் வரக்கூடிய இரண்டாவது வெள்ளிக்கிழமை நாளாகுங்க. உத்தராயண புண்ணிய காலம் தொடங்கக்கூடிய மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால மகாலட்சுமி மற்றும் அம்பாள் சக்தி வழிபாட்டிற்கு ரொம்பவே விசேஷமான நாளாகவும் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே தை மாசத்துல சூரியன் வடதிசை நோக்கி பயணம் செய்ய தொடங்குவதனால இந்த நாளில் தேவர்கள் சக்தி வாய்ந்தவர்களாக இருப்பாங்களாமாங்க. அவர்களுடைய ஆசையை எளிதில் நம்மளால பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் செல்வ வளம் பெருகுவதற்கும் குடும்பத்தில் அமைதி மகிழ்ச்சி நிலைக்கவும் அனைத்து சௌபாகியங்களையும் பெறுவதற்கு இந்த நாளில் மகாலட்சுமி மற்றும் அம்மன் ஆலயங்களை வழிபாடு செய்வதும் சிறப்பு பூஜைகள் செய்வதும் மாவிளக்கு ஏற்றி வழிபடுவதும் செல்வ செழிப்பை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தை மாதத்தில் வரக்கூடிய இந்த இரண்டாவது வெள்ளிக்கிழமையோடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. செல்வத்தையும் வளத்தையும் பெருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு, குபேர பூஜை மற்றும் அம்பிகையை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாகவும் இந்த வெள்ளிக்கிழமை நாளானது சொல்லப்படுது. இந்த இரண்டாவது தை வெள்ளிக்கிழமையில குபேர பூஜை செய்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. இப்படி நம்ம செய்வதனால செல்வ வளமானது பெருகும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது.
அன்றைய நாளில் நம்ம அதிகாலையில் எந்திரிச்சு குளித்து விட்டு பூ வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமியுடைய படத்திற்கு பூக்களால் நம்ம அலங்காரம் செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு செவ்வரளி பூ சூட்டி வழிபடுவதனால சகல தோஷங்கள், கண் திருஷ்டிகள் அனைத்துமே விலகிவிடுங்க. அதே போல் வெற்றிலையில் பச்சரிசி நிரப்பி அதற்கு மேலே நெய் தீபம் ஏற்றி நம்ம வழிபட வேணுங்க. அன்றைய நாளில் அபிராமி அந்தாதி, சௌந்தரிய லகரி போன்ற பாடல்களை நம்ம அன்றைய நாளில் பாடுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகுங்க. அது மட்டும் இல்லாமல் அம்பாள் மற்றும் முருகப்பெருமானை நம்ம வணங்குவதனால ராஜ யோகங்களை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே குபேரருக்கும் லட்சுமி தேவியும் செல்வத்தின் அதிபதிகளாக இருந்தாலும் கூட செல்வ வளம் பெருக ஒன்றாக நம்ம வழிபட வேணுங்க. லட்சுமி செல்வ வளத்தை வழங்குபவர், குபேரர் செல்வ வளத்தை பாதுகாக்கக்கூடியவராக வருங்க. சிவபெருமானுடைய நண்பரான குபேரருக்கு லட்சுமி தேவியே செல்வ வரத்தை அளித்ததுனால அவர் லட்சுமி தேவியின் அருளால செல்வத்தின் அதிபதியாக சொல்லப்படுறாருங்க. அதனால தான் இரண்டு பேரையுமே இணைந்து லட்சுமி குபேரர் என்று வழிபடப்படுறாங்க அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா லட்சுமி தேவி செல்வத்தின் மூலம் அப்படின்னும் குபேரர் செல்வத்தின் பாதுகாவலர் அப்படின்னும் அழைக்கப்படுறாங்க. லட்சுமி தேவி விஷ்ணுவின் சக்தியாக இருக்கிறாங்க. குபேரர் சிவபெருமானுடைய அருளால செல்வத்திற்கு அதிபதியானாருங்க. இரண்டு பேரையுமே நம்ம ஒன்றாக வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் செல்வ வளமானது பெருகுங்க. அதை பாதுகாப்பதற்கும் உதவும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. லட்சுமி குபேரர் பூஜை நிதி பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும், செல்வத்தை ஈர்ப்பதற்கு ஒரு முக்கியமான வழியாகவும் சொல்லப்படுதுங்க. அதை நிலத்தில் நிறுத்துவதற்கும் உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டில் நேர்மறையான ஆற்றல்களை உருவாக்க செய்யுங்க. நம்முடைய வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பையும் கொண்டு வந்து சேர்க்குங்க. இந்த பூஜையை நம்ம செய்வதன் மூலமாக செல்வத்தின் அதிபதிகளின் அருளை பெற்று நம்முடைய வாழ்க்கையில செல்வ வளமானது பெருகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆடி மாதம் மற்றும் தை மாதத்தில் வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமைகளும் அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை என அனைத்து நாட்களும் அதிக விசேஷமான தெய்வ சக்தி நிறைந்த நாளாக சொல்லப்படுதுங்க. அதனால தான் இவை அனைத்து நாட்களுமே முக்கிய விரத நாட்களாகவும் சொல்லப்பட்டிருக்குது. திருமணமான பெண்கள் வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்தாங்கன்னா தீர்க்க சுமங்கலி பாக்கியம் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை என்றாலே அது அம்பிகை இல்லைன்னா பெண் தெய்வங்களை வழிபடுவதற்குரிய ஒரு முக்கியமான நாளாகுங்க. அதுலேயும் செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியை வழிபடுவது அனைத்து விதமான பண சம்பந்தமான பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுது. அனைத்து வெள்ளிக்கிழமைகளுமே மங்களகரமான நாள் அப்படின்னு சொன்னாலும் கூட தை மாதம் ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள் கூடுதல் விசேஷமானதாகுங்க. பெண் தெய்வத்திற்கு நம்ம பூஜை செய்வதும் அபிஷேகம் செய்வதும் நேர்த்திக்கடன் செலுத்த நினைக்கக்கூடியவங்க வெள்ளிக்கிழமைங்கிறது சுக்கிரவாரம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஒவ்வொரு நாளும் நல்ல நேரம், ராகு காலம் என்று இருப்பது போல ஹோரைகளும் இருக்குதுங்க. வெள்ளிக்கிழமையில சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த நாள் என்பதனால இந்த நாளில் சுக்கிர ஓரையில மகாலட்சுமிக்கு சில குறிப்பிட்ட முறையில நம்ம வழிபாடு செய்வதனால நம்முடைய வீட்டில் செல்வ வளமானது பெருகுங்க. மலை அளவான கடன் பிரச்சனைகள் கூட தீர்ந்து விடுங்க. வராத பண பாக்கியானது வந்து சேருங்க. அடமானத்தில் நகைகள் வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த நகைகளானது மூட்டக்கூடிய வாய்ப்பும் நமக்கு கிடைக்குங்க. வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு மூன்று முறை சுக்கிர ஓரையானது வருங்க. காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான நேரம் சுக்கிர ஓரை நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நேரத்தை தவிர பகல் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ளான நேரமாகுங்க. இந்த ரெண்டு நேரத்தையுமே தவற விட்டவங்க இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணியுள்ளான நேரம் சுக்கிர ஓரை நேரம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த நேரத்தில் மகாலட்சுமிக்கு உரிய வழிபாட்டை நீங்கள் செய்ய வேணுங்க. அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன்களானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில அதிகாலையில் எந்திரிச்சு குளித்து விட்டு வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களுக்கும் நீங்கள் பூக்களால் அலங்காரம் செய்ய வேணுங்க. மகாலட்சுமியுடைய படத்துக்கு முன்னாடி வெற்றையின் மீது பச்சரிசி பரப்பி அதன் மீது அகல் விளக்கு வைத்து அதில் நெய் தீபம் ஏற்றி வழிபட வேணும். இதே போல் சின்ன வாழை இலையின் மீது கல்லுப்பை நீங்கள் பரப்பி வச்சு அதன் மீது அகல் விளக்க வைத்து நீங்கள் நெய் தீபம் ஏற்ற வேணுங்க. முடியாதவங்க குத்து விளக்கில் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெயால் ஐந்து முகங்களை ஏற்றி உங்களுடைய வேண்டுதலை சொல்லி நீங்கள் அன்றைய நாளில் மகாலட்சுமி தாயாரை வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. மகாலட்சுமியுடைய படத்துக்கு தாமரை பூக்களால் நீங்கள் அலங்காரம் செய்ய வேணும். நைவேத்தியமாக ஏதாவது ஒரு இனிப்பு வகைகளை செஞ்சு வழிபடலாங்க. வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர ஓரையில் ஒரு கண்ணாடி கிண்ணம் இல்லைன்னா அகண்ட அகலில் கல்லுப்பை நீங்கள் முக்கால் பங்கு அளவுக்கு நீங்கள் நிரப்பி வைக்க வேணுங்க. அதன் மீது மூணு பத்து ரூபாய் நோட்டு மற்றும் மூணு ரூபாய் நாணயத்தை வைத்து மகாலட்சுமியிடம் உங்களுடைய வேண்டுதல்கள் என்னவோ அந்த வேண்டுதலை சொல்லி வழிபட வேணுங்க. அன்று முழுவதும் அதை அப்படியே நீங்கள் வைத்திருக்க வேணும். அதற்கு அடுத்த நாள் அந்த முப்பத்தி மூணு ரூபாய் பணத்தை எடுத்து உங்களுடைய பீரோவில் தனியாக நீங்கள் வைத்து விட வேணுங்க. அந்த உப்பை கால்படாத இடத்துலையோ இல்லைன்னா ஓடக்கூடிய தண்ணீர்லேயோ கொண்டு போய் போட்டு விடுவது நல்லதுங்க. இதே போல் நீங்கள் தொடர்ந்து ஆறு வாரங்கள் புதிய உப்பு தனித்தனியாக முப்பத்தி மூணு ரூபாய் வைத்து வழிபட வேணுங்க. ஆறாவது வாரம் தனியாக ஆறு முறை எடுத்து வைத்த முப்பத்தி மூணு ரூபாய் பணத்தை எடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில் உண்டியல்ல நீங்கள் கொண்டு போய் போட்டு விட வேணுங்க. இப்படி நீங்கள் செய்வதனால அடமானம் வைத்த நகைகள் உங்களுடைய கைக்கு மீண்டு வருங்க. நாள்பட்ட கடன்களை அடைக்க பணமானது வரும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையில வீடுகளில் அரிசி மாவால் வாசலில் கோலம் போடுவது ரொம்பவே நல்லதுங்க. வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை போன்ற கிழமைகளில் பெண்களுடைய கையில் வளையல், நெற்றியில் பொட்டு இல்லாமல் இருக்கவே கூடாதுங்க.
கையில் வளையல் இல்லாமல் விளக்கேற்றவோ சாப்பாடு பரிமாறவோ கூடாதுங்க. சுமங்கலி பெண்கள், கன்னி பெண்கள், குழந்தைகள், பெண் குழந்தைகளுக்கு வளையல், மஞ்சள், குங்குமம், கண்ணாடி, பூ போன்ற மங்கள பொருட்களை வாங்கி கொடுத்தாலும் மகாலட்சுமி மகிழ்ச்சி அடைவாங்க அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயார் நமக்கு அருள் புரிவாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. வெள்ளிக்கிழமை நாளில் நீங்களும் விரதத்தை கடைபிடிச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. Thank you.